இப்போ நம்ம குரு வந்து உதத்தியோரோட சுற்றிக்கிட்டு இருந்த பெண் கிரகமான மாதா மேலே மோதவும் குரு கொஞ்சம் உடஞ்சி அந்த மாபெரும் ஏரியா தான் பரத்வாசன். அவர் வந்து நம்ம துஷ்யந்தன் சகுந்தலையோட சேர்ந்து சுற்றுவார். பரத்வாஜன் அப்படிங்கிற பேரில் அவர் சுற்றிக்கிட்டு இருப்பார். அவர்கிட்ட இருந்து மன்னியு அப்படிங்கிற மாபெரும் கிரகம் பிறக்கும், வெடித்து செதறி. அவருக்கு வந்து இன்னும் ஒரு அந்த மன்னியுங்கிறவருக்கு இன்னும் ஒரு 5 கிரகங்கள் வெடித்து வரும். அதில் நல்ல பிரபல்யமாக இருந்த கிரகம் வந்து பிருகச்சத்ரன். அவர்கிட்டருந்து வந்தவர், அவர்கிட்டருந்து வெடித்து செதறி வந்தவர் சுகோத்திரன். அந்த சுகோத்திரன்ட்டருந்து வந்தவர் அஸ்தி. இவர் இருந்த ஏரியாவுக்கு பேர் தான் அஸ்தினாபுரம். நம்ம இது கௌரவர்கள்லாம் ஆட்சி புரிஞ்சாங்கல்ல, அஸ்தினாபுரம், பீஷ்மர்லாம் இருந்தார்ல, அந்த ஏரியா வந்து இந்த அஸ்தி இருந்த ஏரியாவுக்கு பேர் தான் அஸ்தினாபுரம். இந்த அஸ்திங்கிறவருக்கு 3 கிரகங்கள் உண்டாச்சான். அஜமீடன், திவிமீடன், புருமீடன். புருமீடன் அடுத்து வெடித்து செதறலை, அதனால அதோட அவர் முடிஞ்சிட்டார். திவிமீடனுக்கு நிறைய கிரகங்கள் வெடிச்சிச்சு, அவங்க குரூப்பு ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அடுத்து இந்த அஜமீடன் குரூப் என்னாச்சு, இவங்க அப்படி இந்த அஜமீடன் வந்து நிறைய பெண் கிரகங்கள் அவரை சுற்றிக்கிட்டு இருந்துச்சான். அதில் ஒரு குரூப்பில் வந்து அஜமீடனுக்கு அந்த கிரகங்கள் வெடித்து வெடித்து வரும்போது நம்ம வியாசர் கிட்டேருந்து வெடித்து சதர்னா அந்த சுகர் அப்படிங்கிற கிரகத்திலேருந்து வந்த கிருத்தி அப்படிங்கிற பெண் கிரகத்தை இவங்க குரூப்பில் அஜமீடன் குரூப்பில் இருந்த அனுகன் அப்படிங்கிறவர் அவரை சுற்றி அந்த கிருத்தி சுற்ற ஆரம்பித்தாங்க. அந்த சுகரோட பெண் கிருத்திங்கிறவங்க இந்த அஜமீடன் குரூப்பில் இருந்தால் அனுகன் அப்படிங்கிறவரை சுற்றி அவங்கள்ட்ட இருந்து வெடித்த கிரகம் பிரம்ம தத்தன். இப்போ அடுத்து வந்து அஜமீடன் கிட்டேருந்து வெடித்து நளினிங்கிற கிரகம் பெண் கிரகம் சுற்றிக்கிட்டு இருக்கு. அவங்க கிட்டேருந்து வெடித்து செதறினவர் நீலன். அதுக்கப்புறம் அவங்க கிட்டேருந்து வந்தவர் ரம்யாசுவன். அப்புறம் அவங்க கிட்ட 5 கிரகங்கள்.